நமஸ்காரம். திருவெம்பாவை ஐந்தாவது பதிகம். மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோமென்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படரி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் கான் ஏழக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். விளக்கம்: திருமால் அறிய முடியாத, பிரம்மன் காண முடியாத அண்ணாமலையே நாம் அறியக்கூடும் என்று உனக்கு தெரிந்துள்ள பொய்களையே பேசுகின்ற, பால் சுரக்கின்ற தேன் போல இனிக்கும் வாயினையுடைய வஞ்சகி, வாயிற்கதவை திறப்பாயாக. இந்நில உலகினரும் வானுலகினரும் பிற உலகினரும் அறிவதற்கு அருமையானவனது அழகையும் நம்மை அடிமை கொண்டருளி குற்றத்தை நீக்கி சீராட்டும் பெருங்குணத்தையும் வியந்து பாடி சிவனே சிவனே என்று முறையிடினும் துயில் நீங்காது இருக்கிறாய். இதுதானோ மயிர்சார்ந்தணிந்திருந்த கூந்தலையுடைய உனது தன்மை என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா? மாலறியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படரி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்க்கான் ஏழக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.